14/2/2025 ஆண்டு குரோதி வருடம் மாசி மாதம் 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய்செல்வம். நட்சத்திரம் பூரம் இரவு 11:09 வரை, அடுத்து உத்திரம். திதி தேய்பிறை துதியை இரவு 9:53 வரை, அடுத்து திருதியை. யோகம் அதிகண்டம் காலை 7:20 வரை, அடுத்து சுகர்மம். கரணம் சைதுலை காலை 9:03 வரை, அடுத்து கரசை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். ராகு காலம் 10:30லேருந்து 12, யமகண்டம் 3லேருந்து 4:30, குளிகை 7:30லேருந்து 9. சுப நேரங்கள் காலையில் 10லேருந்து 11, சாயந்தரம் 4:30லேருந்து 5:30, இரவு 6:30லேருந்து 7:30. சந்திராஷ்டமம் அதிகாலை 5:44 வரை மகர ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. இன்று வெள்ளிக்கிழமை, சுக்கிர வாரம் என்று சொல்லப்படுகிற வெள்ளிக்கிழமையில் சுக்கிர பகவானின் அருளை பெறுவதற்கு